Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவரிங் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா rose plants, jasmine variety, fragrance flowers, fruit plants இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அதில் நம்ம இன்றைக்கி வாசனை அதிகம் வரக்கூடிய வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடிய செடிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த செடிகள் வாசனை மிகுந்த ஃப்ளவர் பூக்களாகவும் ஆன்மீகத்துக்கு பயன்படுகிற பூக்களாகவும் இருக்குங்க. அது என்னென்ன வெரைட்டின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹனி சக்கிள் அப்படின்னு ஒரு பிளான்ட்டு தாங்க. இந்த பிளான்ட்டில் பூக்கள் பார்த்தீங்கன்னா சம்மங்கி பூக்கள் மாதிரி ரெண்டு நிறங்களில் பூக்கள் பூக்குங்க. அதாவது சம்மங்கி பூக்களில் வாசனை வராதுங்க, ரொம்ப மைல்டாக இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா shenbagam பூக்களை விட அதிக வாசம் வரும். இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா நல்லா கொடிகளாக ஸ்ப்ரெட் ஆகக்கூடியதுங்க. நல்லா வெயில் அதிகமான இடங்களில் வச்சிட்டிங்கன்னா இந்த செடிகளில் வருடம் முழுக்க பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஹனி சக்கிள் இந்த பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் சாண்டல் கலரில் பூக்கள் பூக்குங்க. fragrance shenbagam பூக்களை விட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி க்ரோ பேக்ஸ்லேயோ பாட்ஸில் வச்சாலே பூக்கள் அதிக அளவில் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. அது இந்த ஹனி சக்கிளில் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, ரெட் கலர் ஹனி சக்கிள் ப்ரீடும் இருக்குது. இந்த white and sandal and red colour ரெண்டு வெரைட்டி ஹனி சக்கிள் பிளான்ட்ஸுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. அதுவும் ரெட்டை விட இந்த பிளான்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் வெள்ளை நிறத்துலையும் சந்தன நிறத்துலையும் பூக்கள் பூக்கும், அதிக பூக்கள் பூக்கும், வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. வாசனையும் நன்றாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாரிஜாதம்ங்க. பாரிஜாதமில் பார்த்தீங்கன்னா நாட்டு parijatham, ஹைப்ரிட் parijatham, லோட்டஸ் parijatham அண்ட் கோல்டன் parijatham. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோல்டன் பாரிஜாதங்க. இந்த கோல்டன் parijatham பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல்ஸ் வெரைட்டி சேர்ந்தது. பூக்கள் நல்லா மலர்ந்தால் பார்த்தீங்கன்னா சைஸ் இன்னும் பெருசாக வரக்கூடியதுங்க. அதேமாதிரி இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா மரமாகவும் வரும், செடியாகவும் வச்சுக்கலாம். வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியது. அதுவும் வெயில் அதிகமான நாட்களில், வெயில் அதிகமான இடங்களில் தாங்க அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூக்கிற அன்றைக்கி சாண்டல் கலராகவும், ரெண்டாவது நாள் மஞ்சள் கலராகவும், மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா கோல்டன் மஞ்சளாகவும் கலர் சேஞ்ச் ஆகக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. ஒரு வாரம் வரையும் பூக்கள் இதழ்கள் கொட்டாமல் தாங்கியிருக்கும். வாசனை அதிக வாசனை எதிர்பார்க்காத அளவுக்கு அதிக வாசம் வீசக்கூடியதாங்க இந்த கோல்டன் parijatham. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா parijatham ஹைப்ரிட் பிரீடுங்க. ஹைப்ரிட் parijatham பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்ரிட் parijatham ஆகட்டும், நாட்டு parijatham, கோல்டன் எல்லா parijatham செடிகளுமே பார்த்தீங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. வெயில் அதிகமான நாட்களில் அதிக பூக்களும் பூக்கக்கூடியது. அதுவும் இந்த பிளான்ட்டை நம்ம பிளான்டிங் பண்ண வேண்டியதே வெயில் அதிகமாக அடிக்கிற இடங்களில் தாங்க பிளான்டிங் பண்ணணும். நம்ம இந்த செடிகளை தொட்டியில் வச்சாலும் சரி, க்ரோ பேக்ஸ் நிலம் எந்த இடத்துல பிளான்டிங் பண்ணாலும் பிளான்ட் ஹெல்த்தியாக வளரும். செடி எந்த அளவுக்கு ஹைட் அதிகமாக வளருதோ அந்த அளவுக்கு அதிக பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க parijatham மலர். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ஹைப்ரிட் பாரிஜாத செடிகளும் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா வாசம் அதிகம் வரக்கூடிய மலர்களில் கொடி சம்பங்கி செடி பார்க்குறாங்க. இந்த கொடி சம்பங்கி செடி பார்த்தீங்கன்னா பச்சை குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி மொட்டுக்கள் மாதிரியே பச்சை நேரத்தில் பூக்கள் பூக்கக்கூடியது, அதிக வாசம் வீசக்கூடியது. இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் தாங்க உருவாக்குறாங்க. கட்டிங்ஸ் மெத்தடில் உருவாக்குறதுனால பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. அதேமாதிரி இந்த பிளான்ட்டை ஒரு க்ரோ பேக்கில் வச்சு நல்லா பெரிய சைஸ் பேக்கில் வச்சு பிளான்ட்டு நல்லா வளர விட்டிங்கன்னா அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமான இடங்களில் தாங்க அதிக பூக்கள் பூக்கும். அதேமாரி இந்த செடிகளோட பூக்கள் பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் உதிரி பூ வாங்குகிற கடைகளில் காசு கொடுத்தா கூட இந்த பூக்கள் கிடைக்காதுங்க. இன்னும் மார்க்கெட்டில் சேல்ஸுக்கு வரல. வீடுகளில் வச்சு பயன்படுத்துகிறவங்க தாங்க உண்டு. அதேமாதிரி நிலத்தில் வச்சாலுமே நல்லா வளருங்க. பட் நிழலை விட வெயில் அதிகமான இடங்களில் தான் பிளான்ட்டும் ஹெல்த்தியாக வளரும், பூக்களும் அதிக அளவில் பூக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டியான கொடி சம்மங்கி செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதிக வாசம் வீசக்கூடியது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரொம்ப இப்போ அதிக அளவில் வாங்குகிற பிளான்ட்டு பார்த்திங்கன்னா shenbagam பூச்செடி தாங்க. shenbagam பூச்செடியிலையும் இன்றைக்கி மார்க்கெட்டில் அதிக வேல்யூவாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சௌந்தர்யா shenbagam தாங்க. இந்த சௌந்தர்யா செண்பகமில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா, அதாவது பாருங்கள், ஒவ்வொரு கணுவுக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் இருக்கும். இந்த செடியோட ப்ளஸ் பாயிண்ட்டே தாங்க, ஒவ்வொரு இலைகளுக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் எடுக்கக்கூடியது. இந்த செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா வெயிலான பிளேசஸில் வச்சிட்டிங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதேமாதிரி இந்த செடிகள் பார்த்திங்கன்னா ஒட்டு முறையில் உருவான செடி தாங்க சௌந்தர்யா shenbagam. ஒட்டுலேயும் பார்த்தீங்கன்னா வி கிராஃப்ட்டுங்க. We craft பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பிளான்ட் அதிக பூக்கள் பூக்கும். இப்போ இந்த shenbagam செடியை ஒரு 21 இன்ச்சஸ் பாட் அப்படி இல்லை க்ரோ பேக்கில் வச்சாலே போதுங்க, வருடம் முழுக்க எதிர்பார்க்காத அளவுக்கு அதிக அளவில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி ஒரு பூக்கள் பூத்தாலே போதுங்க, சரௌண்டிங் பிளேசஸ் ஃபுல்லாக அதிக அளவில் வாசம் வீசக்கூடியது. shenbagam பூவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்குங்க. ஒன்று இந்த பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் சாண்டல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட். ரெண்டு நிறங்களுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் மெத்தடில் உருவான பிளான்ட்டு தாங்க. இந்த செடிகள் பாருங்கள், இந்த பிளேசஸில் கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இந்த செடி கிராஃப்டிங் பண்ணி 2 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. கிராஃப்டிங் நல்லா செட் ஆயிடுச்சு. பிளான்ட்டை நீங்கள் நிலத்துல வச்சாலும் அதிக அளவில் பூக்கள் பூக்கும். தொட்டி, க்ரோ பேக்ஸ் எதில் வச்சாலுமே பூக்கள் பூக்குங்க. பட் இந்த செடி பாருங்கள், நல்ல வெயிலான பிளேசஸில் வச்சு டெய்லியும் ஒரு முறை தண்ணீர், மாதத்துக்கு ஒரு முறை உரம் கொடுத்தீங்கன்னா செடி இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அடர்த்தியாக எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு. இதே அளவுக்கு உங்கள்கிட்டையும் ஹெல்த்தியாக இருக்கும். ரிப்பீட்டடாக அதிக அளவில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு shenbagam பூச்செடி டார்க் சாண்டல் கலர் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா shenbagam பூச்செடி தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த shenbagam பூச்செடி பார்த்தீங்கன்னா இலை கரும்பச்சை நிறத்துலையும், ரெண்டாவது shenbagam பூ பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலர்லேயும் இருக்குங்க. இது வந்து பியூர் ஒயிட் கலர் shenbagam பூச்செடிங்க. பாருங்கள், பூக்களோடே வந்திருக்கு. வாசனை அதிக அளவில் வீசக்கூடியது. எல்லா நாட்களுமே வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. இந்த வெள்ளை shenbagam பார்த்தீங்கன்னாலும் டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்ஸ் தொட்டி ரெண்டுலேயுமே வளரும், நிலத்துலேயும் வளரும். கிராஃப்டிங் மெத்தடில் உருவானது தாங்க. ஒவ்வொரு இலைகளுக்கும் மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய எபிலிட்டி உடையது. அதுவும் பிளான்ட் வளர்ந்து மெச்சூரிட்டி ஆக ஆக அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. பிளான்ட் பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக சூப்பர்பாக வந்திருக்கு. அதேமாதிரி கிராஃப்டிங் மெத்தடில் உருவான பிளான்ட்டு தாங்க. வருடம் முழுக்க பூக்கள் ரிப்பீட்டடாக பூக்கக்கூடியது. நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குற பிளான்ட்ஸ் எல்லாத்துக்குமே மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு முறை தண்ணீர், வெயில் ரொம்ப அதிகமான நாட்களில் 2 முறை தண்ணீர் விட்டு மாதத்துக்கு 2 முறை தொழு உரம், ஆட்டேரு மாட்டேரு மண்புழு உரம் இதை கொடுத்தாலே போதுமானதுங்க. அதேமாதிரி இதை தவிர நம்ம வீடுகளில் வேஸ்ட் ஆகிற காய்கறி கழிவுகள், மீன் அமிலம், பஞ்சகாவியம் இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுனாலையும் பிளான்ட்டோட க்ரௌத் ஸ்பீடு டபுள் மடங்கு ஸ்பீடாகுங்க. நமக்கு அதிக அளவில் பூக்களும் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த வெள்ளை நிற shenbagam பூச்செடியும் பூக்களோடைய ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி ஹெல்த்தி பிளான்ட்டாகவே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி பிளான்ட்டு தாங்க. இந்த பிளான்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்குது. அதாவது இலாங் இலாங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஹைப்ரிட் மனோரஞ்சன் சொல்லி சொல்கிறாங்க, கனக கிரிக்கிரி இதாங்க இந்த பிளான்ட்டோட பேர். இதை வந்து கனக shenbagam னு சொல்லி சொல்கிறாங்க. சில ஒரு நர்சரிகளில் சில ஒரு ஏரியாக்களில் கனக shenbagam னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செடிகளில் பூக்கள் பார்த்தீங்கன்னா manoranjitham மாதிரி நல்லா லென்த்தியாக வருங்க. பட் ஃப்ளேவர் வாசனை பார்த்தீங்கன்னா manoranjitham பூக்கள் வேறு வாசனையாகவும் இது வேறு வாசனையாகவும் இருக்கும். இந்த செடிகளில் பாருங்கள், இப்போ இது காய் மூட்டுகளாக தாங்க இருக்குது. இதே பூக்கள் நல்லா மலர்ந்தோடனே மஞ்சள் நிறத்தில் shenbagam பூ மாதிரி மாறும். அப்படி மாறும்போது பார்த்தீங்கன்னா fragrance ரொம்ப அதிகமாகவே நல்லா இருக்குங்க. இந்த செடிகளில் பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் மலர்கிற டைமில் ஈவினிங் டைமில் அதிக வாசம் வீசும். இந்த செடி manoranjitham மாதிரி கிடையாதுங்க. வருடம் முழுக்க க்ரோ பேக்ஸில் வச்சிங்கன்னா செடியாகவே இருக்கும், நிலத்தில் வச்சிங்கனாலும் செடியாகவும் இருக்கும், மரமாகவும் வளரும். வருடம் முழுக்க பூக்கள் ரிப்பீட்டடாக பூத்துக்கிட்டே தாங்க இருக்கும். சின்ன செடியோ பெரிய செடியோ பட் பூக்கள் மட்டும் திரும்ப திரும்ப பூத்துக்கிட்டே இருக்கும். சாமி பூஜைக்கும் சரி, வாசனை மலர்கள் ஃப்ராக்ரன்ஸாக பூ இருக்குன்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கும் இது ஒரு சூப்பரான ஆப்ஷனுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. பிளான்ட் பாருங்கள், நல்லா ஹெல்த்தி பிளான்ட்டாக சூப்பர்பாக வந்திருக்கு. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்ம nursery நம்பர் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த கனங்க கிரிக்கிரின்னு சொல்லக்கூடிய லாங்கி லாங்கி பிளான்ட் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் manoranjitham பிளான்ட்டு தாங்க. அதாவது இதாங்க நாட்டு செடி. இந்த manoranjitham பிளான்ட் பார்த்தீங்கன்னா நிலத்துல மட்டுமே தாங்க வளரும். நிலத்துல வளர்ந்தால் மட்டும்தாங்க பூக்கள் பூக்கும். தொட்டிலேயோ க்ரோ பேக்ஸ்லேயோ வளர்ந்து பூக்கள் பூக்கிற அளவுக்கு இதுவரையும் நர்சரிகளில் ஸ்டாக்ஸ் வரலைங்க. இந்த பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் லேயரிங் மூலியமாகவும் கட்டிங்ஸ் மூலியமாகவும் சீட்ஸ் மூலியமாகவும் தாங்க உருவாக்குறாங்க. கிராஃப்டிங் இன்னும் பண்ண கிடையாது. கிராஃப்டிங் பண்ண பிளான்ட்ஸ் நர்சரிக்கு வரவும் கிடையாதுங்க. இந்த hybrid manoranjitham plant grow bag terrace கார்டனில் சின்னதாக 21 25 இன்ச்சஸ்லாம் பூக்கள் பூக்காதுங்க. நீங்கள் நிலத்துல நட்டிங்கனாலும் மட்டும்தாங்க 1 இயரில் வளர்ந்து உங்களுக்கு பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையது. அதே மாதிரி பிளான்ட் நல்லா வெயிலான பிளேசஸில் வச்சிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக அளவில் பூக்கள் பூக்கும்.
வாசனை பார்த்தீங்கன்னா கனக கிரிக்கிரி பூக்கள் வேறு மாதிரி வாசம் வரும், Shenbagam பூக்கள் வேறு மாதிரி வாசம் வரும். இந்த manoranjitham செடியில் வேறு மாதிரி தாங்க வாசனை வரும். 3 பூக்களுமே வெவ்வேறு விதமான வாசனைகள் தரக்கூடியது. அதே மாதிரி செடி நல்லா பெருசாக வளர்ந்துருச்சுன்னா அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த பூக்கள் ரொம்ப வேல்யூவாக இருக்குது. காடுகள்லையும் பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டெக்கரேஷன் ஒர்க்குக்கு இந்த பூக்கள் அதிக அளவில் இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்க. இந்த manoranjitham செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கும் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா பவள மல்லிகை செடி தாங்க. இந்த பவள மல்லிகை செடி பார்த்திங்கன்னா வாஸ்து செடியாக பயன்படுத்துகிறாங்க. வீட்டு குபேர மூலையில் வச்சா நல்ல பண வரவு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா மூலிகைக்கும் ஆன்மீகத்துக்கு மட்டும்தாங்க பயன்படுத்துகிறாங்க. இதில் வர பூக்கள் யாரும் தலைக்கு பயன்படுத்த மாட்டாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் உருவான பிளான்ட்டு தாங்க. அதாவது நீங்கள் ஒரு சின்ன தொட்டிலையோ க்ரோ பேக்கில் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக பூ பூத்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி நல்லா பிரான்ச் எடுத்து ஹெல்த்தியாக வளரும். பட் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த எல்லா செடிகளுமே பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அதிகமான இடங்களில் மட்டுமே நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக பூக்கள் தரக்கூடியதுங்க. அதேமாதிரி இந்த பவளமல்லி வாசனை பார்த்திங்கனாலும் ஈவினிங் டைமில் ரொம்ப அதிகமாக வீசும். செடி முழுக்க கொத்து கொத்தாக வெறும் பூக்களாகவே இருக்கக்கூடியது. ஆர்னமெண்டல் பர்பஸுக்கும் ஒரு சூட்டபுளான பிளான்ட். சாமி பூஜைகளுக்கும் ரொம்ப ஒரு ஏற்ற மாதிரியான அதிக பூக்கள் தரக்கூடிய ஒரு செடி தாங்க இந்த பவள மல்லிகை செடி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. வேணுங்கிறவங்க நம்ம nursery நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட ஃபைனல் பிளான்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா பன்னீர் புஷ்பம் தாங்க. இந்த பன்னீர் புஷ்பம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலோட ஸ்தல விருட்சம் பிளான்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த கோயில்களில் விபூதி பார்த்திங்கன்னா இந்த இலைகளில் தாங்க தருவாங்க. அதாவது பிரசாதம் இந்த இலைகளில் தாங்க தராங்க. அப்பேற்பட்ட பன்னீர் புஷ்பம் செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த செடிகள் பார்த்திங்கன்னா அதிக பூக்கள் பூக்கக்கூடியது. இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா சாமி பூஜைகளுக்கு மட்டும்தாங்க பயன்படுத்தணும். ஃப்ராக்ரன்ஸும் நல்லா இருக்கக்கூடியது. இந்த செடி டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்ஸில் தொட்டில் வச்சா வளர்த்தாலும் வளரும். நிலத்தில் ரெண்டு பிளேசஸுமே நல்லா அடாப்ட் ஆகி ஹெல்த்தியாக வளரக்கூடிய ஒரு சூப்பர்பான சூட்டபுளான பிளான்ட்டு தாங்க இந்த பன்னீர் புஷ்பம். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் வர பிளான்ஸ் வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம nursery நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி nursery கேட்லாகும் ஆட் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லைங்க, அனைத்து விதமான செடிகளும் நம்ம நர்சரியில் ஸ்டாக்ஸ் இருக்குது. அதேமாதிரி பார்சல் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சலில் ஓப்பன் பார்சலாக அனுப்புவோம். ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க, நீங்கள் தான் போய் வாங்கிக்கணும். மீதி SC courier, professional courier, DTDC கொரியரில் home delivery available இருக்குங்க. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்ம nursery நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பர்பான ஜாஸ்மின் கலெக்ஷன், ராமர் மல்லி, மங்களூர் மல்லி, ராஜா மல்லி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான rare variety jasmine, basic variety jasmine எல்லாமே ஸ்டாக்ஸ் வந்துருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all. Once again நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.